நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பு. தூத்துக்குடி தமிழ்ச்சாலை ரோட்டில் வஉசி கல்லூரி மாணவர்கள் மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் வரும் காட்சிகளைப் போல் நடித்து வாக்களிப்பது குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தனர். நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு முதல் கட்ட தேர்தல் வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறவுள்ளது. இதனையொட்டி தூத்துக்குடி வஉசி கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள் சார்பில் தூத்துக்குடி தமிழ்ச்சாலை ரோட்டில் பொதுமக்கள் கூடும் பிரபல தனியார் ஜவுளிக்கடை நிறுவனமான சின்னத்துரை நிறுவனத்தின் முன்பு வாக்களிப்பதன் அவசியம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர். இதில் கலந்து கொண்ட கல்லூரி மாணவர்கள் தற்போது வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் மலையாள திரைப்படமான மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தில் ஒருவர் குகையில் மாட்டிக்கொண்டதை சக நண்பர்கள் காப்பாற்றுவது போன்று ஒருவர் குகைக்குள் மாட்டிக்கொண்டிருப்பதை தேர்தல் அறிவித்து விட்டார்கள், ஒரு ஓட்டு போய்விடும், அவரது உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தத்ரூபமாக நடித்து காண்பித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் வாக்களிப்பதன் மூலம் ஜனநாயக கடமையை முறையாக ஆற்ற வேண்டும், பணத்தை வாங்கிக் கொண்டு ஓட்டை விற்கக்கூடாது என்ற வகையிலும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
பார்த்த வேணும் நீங்க வணக்கம் சொல்றோம் நாங்க, பார்த்த வேணும் நீங்க வணக்கம் சொல்றோம், மன்னிக்க வேணும் நீங்க.
அப்புறம் என்ன, கதைய ஆரம்பிச்சிடலாம்ல?
ஆரம்பிச்சிரும். இன்னைக்கு இங்க இருக்க எல்லாருக்கும் நான் ஒரு ராஜா கதை சொல்ல போறேன். ராணி அரண்மனையில வே- தனியா விட்டுட்டு ராஜா வேட்டைக்கு போனாராம். அடச்சீ, எந்திரிங்கடா. எதுக்கு? சரி, ஒரு ஊர்ல நிறைய ராஜா இருந்தாங்களாம். நீங்க எல்லாரும் தான்டா ராஜா.
ஜெய்சிங் ராஜா.
நீ நீ புள்ளி ராஜா. ம், அந்த சக்தி கொடுக்கறதுக்கு சாதா மானா இருக்க நீங்க சக்தி மானா மாறணும். ம்,
அது எப்படி மாறுறது?
கையை தூக்கிட்டீங்களா? உன் விரல் கொண்டு உன் விதியை நீ மாற்ற வேண்டும். சக்தி கொடு.
சக்தி கொடு.
எல்லாருக்கும் கைக்கு சக்தி கொடுத்துட்டேன். ஆனா இது எதுக்கு கொடுத்துருக்கேன் தெரியுமா? ஓட்டு போடுறதுக்கு.
What is this bro? I can't accept this. இப்படி ஓட்டு போறதுக்காக சக்தி கொடுத்தீங்க, அதெல்லாம் கிடையாது. ஆட்டை கடை வா போ.
டேய், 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 வேண்டாம், வேண்டாம். ஆ?
என்ன தலைவரே நீங்க வெயில நின்னு
மணிக்கு திறக்கிற ஒயின் ஷாப்புக்கு எட்டு மணிக்கே போய் கியூல நிக்கிற. உனக்கு பிடிச்ச செலிபிரிட்டி யாராச்சும் என்னடா விக்கிறீங்க?
ஓட்டு விற்கிறோம்.
இங்க வா. ஓட்டு என்ன பொருள்னு நினைச்சியா? அதெல்லாம் விற்க முடியாதுடா, அது உன் உரிமை. உரிமை எவ்வளவு விற்பாங்களாடா? ஏய், ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டு தான்டா. இதெல்லாம் போட்டது நல்ல ஓட்டு கிடையாது, கள்ள ஓட்டுடா.
என்ன ஏதோ ஓட்டு ஓட்டு தானே, காசு வருதுல
ஓ, காசு வந்ததுக்காக நீங்க போட்டீங்க.
போட்டோம்.
<laughs> உனக்கு கொடுக்கற மாதிரி கொடுத்தானே, நல்லா கொடுத்தான்.